ம்ஹும், சரியாக வரவில்லை. இந்த முறை கடைசியாக வரும் எண் வரவில்லை. சிவராமன் சாருக்கு கைவிரல்கள் லேசாக நடுங்கின. இன்னொருக்கா போடுங்க சார், கடைசியில எண்ணு சரியா வரணும் என்றான் ராஜு. தான் உட்கார்ந்திருந்த நாற்காலியில் இன்னும் சற்று வசதியாய் உட்காரணும் போலிருந்தது அவருக்கு. புரிந்து கொண்ட ராஜு, நீங்க நல்லா உட்கார்ந்துக்கோங்க, அவசரம் இல்லாம நிதானமா போட்டா போதும் என்றவன் தனது இருக்கை அருகே இருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து வந்து சாரிடம் நீட்டினான். கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறீங்களா? அவருக்கு அப்போது தாகம் இல்லை என்றாலும் ஒரு சிறு இடைவெளி தேவையாக இருந்தது. மனதுக்குள் எண்ணங்கள் ஓடின. கடைசியா எப்போ கையெழுத்து போட்டோம்? தண்ணீர் பாட்டிலை எடுத்து அண்ணாந்து குடித்தார். கொஞ்சம் சட்டையில் சிந்தியது. தோளில் போட்டிருந்த அங்கவஸ்திரத்தால் துடைத்து கொண்டார். இப்ப என்ன வேலைக்கா போறாரு அடிக்கடி கையெழுத்து போட? ஆசிரியர் ஜாப்ல இருந்து ரிட்டையர் ஆகி பதினஞ்சு வருஷங்களுக்கும் மேலாகிடுச்சு. இந்த மாதிரி பேங்க்குக்கு வந்து பென்ஷன் பணத்தை எடுக்க, சமயங்கள்ல கார்பரேஷன் ஆபீஸ் போனா மனு எழுதி கொடுக்க, ஹிந்து பேப்பர் படிச்சுட்டு லெட்டர்ஸ் டு the எடிட்டருக்கு எழுதி போட, அப்படிதான் அவருடைய வாழ்க்கை நகர்ந்துகிட்டு இருந்தது. கொஞ்ச காலம் அதுவும் குறைஞ்சு போயிட்டுது. குறைஞ்சு என்ன, நின்னே போயிடுச்சது என்றுதான் சொல்லணும். ஒரு முறை சாலையில் நடந்து சென்றவரை இரு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தவன் தட்டிவிட்டு சென்றான். ஏ பெருசு, நீ எல்லாம் இந்த வயசுல வீட்டுல கிடக்க வேண்டியதானே என்று திட்டிவிட்டு வேறு சென்றான். வலது கால் முட்டியில் நல்ல சிராய்ப்பு. பால் ஊற்றும் பரமசிவன்தான் அவரை தூக்கிவிட்டான். நீ ஒழுங்கா ஓட்டிட்டு போடா முட்டாள், பேசுறான் நல்லா பேச்சு என்று அவனை திட்டிவிட்டு இவரை கைத்தாங்கலாய் வீட்டுக்கு அழைத்துச் சென்றான். சிவந்த முட்டியிலிருந்து ரத்தம் கசிந்து வேட்டியை நனைத்தது. வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த மகன் பல்ராம் பதறிப்போனான். ஏன்பா ஏன் இந்த வேகாத வெயில்ல இன்னைக்கு எதுக்கு வெளியே போனீங்க? ஊர்ல ஆயிரம் அநியாயம் நடக்கும்பா, நீங்க மனு எழுதி போட்டா எல்லாம் சரியாயிடுமா? பேசாம வீட்டுல இருங்க என்று சொன்ன போது இரு சக்கர வாகனத்தில் திட்டிவிட்டு போனவனுக்கும் இவனுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் என அவருக்கு தோணியது. அதற்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே போவதே இல்லை. ஹிந்து பேப்பர் படிப்பதோடு சரி, லெட்டர் எழுதி போடுவதெல்லாம் இல்லை. ஒரு முறை பலராமிடம் கார்டு வாங்கிவிட்டு வர சொன்ன போது போஸ்ட் ஆபீஸ்ல கார்டு ஸ்டாக் இல்லையாம்பா என்றான். என்ன சொல்றான்? போஸ்ட் ஆபீஸ்ல போஸ்ட் கார்டு ஸ்டாக் எல்லாம் போகுமா? தனது எழுபத்தைந்து வயது சர்வீஸில் இப்படி கேள்விப்பட்டதே இல்லையே. யாருமே போஸ்ட் கார்டு வாங்குறதா இல்லையா என்ன? இத யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண? அவர் கை துருதுருத்தது. யாருப்பா இப்பெல்லாம் லெட்டர் போடுறா? இமெயில் வந்துடுச்சு, மொபைல்ல அனுப்பிடுறாங்க நேராவே. போஸ்ட் கார்டு இன்லேண்ட் லெட்டர்லாம் தந்தி அழிஞ்ச மாதிரி சீக்கிரமே அழிஞ்சு போயிடும்பா என்று அவன் சொன்னபோது அவர் உடல் அதிர்ந்து போனது.
கையால் எழுதுவது அவ்வளவு கேவலமா என்ன? போஸ்ட் கார்டு அழிஞ்சே போகுமா? அவர் நண்பர்கள் எழுதிய கடிதங்கள் தான் எத்தனை எத்தனை. அவரது ட்ரங்க் பெட்டியில் பாதி இடத்தை போஸ்ட் கார்டுகளும் இன்லேண்ட் லெட்டர்களும் தானே அடைத்துக் கொண்டிருக்கின்றன. சார், இப்போ வேற ஸ்லிப்ல கையெழுத்து போடுறீங்களா? ராஜு கேட்டபோதுதான் திரும்பவும் நனவுலகிற்கு வந்தார் சிவராமன் சார். மனம் கொஞ்சம் லேசானது. அவரது கருப்பு ஃபவுண்டைன் பேனாவின் மூடியை திறந்து பணம் எடுக்கும் ஸ்லிப்பில் கையெழுத்தை போட துவங்கினார். எல்லாம் சரியாகத்தான் வந்தது. ஆனால் சிவராமன் என்பதின் கடைசி என் போட்டு ஒரு நீண்ட இழுப்பின் முடிவில் என் உடன் முடியும். அந்த இழுப்பு மிஸ்ஸிங். சார் ராஜுவின் முகத்தையே பார்த்தார் இப்போது. சரியா வந்துட்டதில்லை இப்போ என்பது போல. ராஜுவோ இப்போது பேங்க் மேனேஜரின் முகத்தை பார்த்தான். அவர் திருப்தி அடையவில்லை என்பது தெரிந்தது. சார், இவர் எனக்கு ஏழாம் வகுப்பு கிளாஸ் டீச்சர். நான் வேணும்னா எனக்கு தெரிஞ்சவர்னு சொல்லி ஒரு கையெழுத்து போட்டு தரேன் சார் என்றான் ராஜு. மேனேஜர் சிரித்தார். நீங்க போன வாட்டியே சொன்னீங்க ராஜு, எத்தனை தடவை இப்படி வாங்குறது? நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, அதான் நல்லது என்று அவர் இவனை பார்த்து சொன்னபோது சிவராமன் மேனேஜரை பார்த்து, சார் எனி ப்ராப்ளம் சார் என்றார். ராஜு மீண்டும் ஆங்கில வாத்தியார் சிவராமனை உற்று பார்த்தான். சிவராமன் சார் இங்கிலீஷ் கிராமர் எடுத்தால் தெளிவாய் புரியும்படி எடுப்பார். ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் நடத்தும் போது கரும்பலகை முழுவதும் அவரது அழகான கையெழுத்தாகத்தான் இருக்கும். கூட்டெழுத்தில் ஆங்கில எழுத்துக்கள் அவ்வளவு தெளிவாய் தெரியும். கோபம் வந்துவிட்டது என்றால் கையில் உள்ள சாக்பீஸ் துண்டை சட்டென ஒடித்து மேலே எறிந்து விடுவார். பிரம்பெல்லாம் அவருக்கு தேவைப்படாது. படிக்காட்டி ஒரு நாயும் உன்னை மதிக்காது. எழுத படிக்க தெரியாத பயலுங்க மார்க்கெட்ல மூட்டை தூக்கி தான் பொழைக்கணும், பாத்துக்க என்று திட்டுவார். உனக்கு புரியணும் தானே தமிழ்லயே சொல்லி வளர்க்குறேன். அப்பவும் வகுப்பை கவனிக்காம எங்கேயாச்சும் பராக் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா என்னடா உனக்கு விளங்கும் என சார் கண்ணா பின்னாவென திட்டுவார். அவர் வகுப்பு முடிந்து அடுத்த வகுப்பு ஜான்சன் சார் வந்தவுடன் கரும்பலகையை அழிக்கும் முன் கேட்பார், போன பீரியட் சிவராமன் சாரா? சாரின் அழகான கையெழுத்து பள்ளி முழுதும் பிரபலம். இங்கிலீஷ் காம்போசிஷன் நோட்டு திருத்தும் போது சொல்வார், டேய் பசங்களா, பரீட்சை பேப்பர் திருத்தும் போது அழகான கையெழுத்துல இருக்கிற பேப்பரை பார்த்தாலே மனசு நல்லா இருக்கும்டா. தப்பா நீ எழுதியிருந்தா கூட சமயங்கள்ல அது தெரியாது, கண்களை மயக்கும் உங்க கையெழுத்து. மார்க்குகளை அள்ளி போட்டுருவோம். கோழி கிண்ண மாதிரி எழுதுனா சரியா எழுதியிருந்தாலும் மார்க் போட மனசே வராது. ரெட்டக்கோடு நோட்டையே அதுக்கு தாண்டா கண்டுபிடிச்சிருக்கான், ஒழுங்கா எழுதுங்க என்று போதனை செய்வார். எவன் கேட்டிருக்கான்?
ராஜு கையெழுத்து அவர் சொன்ன கோழி கிண்டுன கேஸ் தான். மணிக்கட்டில் பல முறை ஸ்கேலால் அடி வாங்கியிருக்கிறான். ஒரு மழைக்காலத்தில் கீழே குனிந்தபடி வங்கியில் வேலை பார்த்து கொண்டிருந்த ராஜு, சார் எக்ஸ்கியூஸ் மீ என்ற குரல் கேட்டு நிமிர்ந்தான். ஒரு நிமிடம் வெலவெலத்து போய்விட்டான். எதிரே ஆங்கில வாத்தியார் சிவராமன் சார் நின்று கொண்டிருந்தார். தலை நன்றாக நரைத்திருந்தாலும் சார் முகத்தை மறக்க முடியுமா? சார் நல்லா இருக்கீங்களா என்று எழுந்தான். மழையில வந்திருப்பார் போல. கொடைய மடக்கி சுவர் ஓரத்துல சாத்தி வச்சார். தண்ணி சொட்டி கொண்டிருந்தது. அவருக்கு இவனெல்லாம் ஞாபகம் இருக்குமா என்ன என நினைத்தான். மழை பெஞ்சதுனால கொஞ்சம் நேரம் ஆயிட்டுது. பென்ஷன் பணம் இப்ப எடுக்கலாமா? டைம் முடிஞ்சு போயிட்டுது. லேட்டா வந்ததுக்கு மன்னிக்கணும் சார் என்று தனது மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொண்டே பேசிக் கொண்டிருந்தார். சார் சார் என்ன சார் நீங்க மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு ஸ்லிப்ல எழுதி கொடுங்க சார், பணம் வாங்கிக்கலாம் என்றபடி பணம் எடுக்கும் ஸ்லிப்பை நீட்டினான் ராஜு. Thank you sir என்று புன்னகைத்தபடி எழுதத் தொடங்கினார் சார். சாரின் அந்த கையெழுத்தை ரசிக்கத் தொடங்கினான். டூ டூ தௌசண்ட் ஒன்லி என்று கூட்டெழுத்தில் எழுதி சிவ என்று துவங்கி கூட்டுப்புழு போல சுருண்டு சுருண்டு இழுத்துச் சென்று பிறகு எண்ணில் முடியும் கையெழுத்தை நீண்ட நாட்கள் கழித்து பார்த்தான். அவனது இங்கிலீஷ் காம்போசிஷன் நோட்டில் பத்திற்கு நாலரைக்கு மேல் அவர் போட்டதே இல்லை. மார்க் போட்டு இறுதியில் அந்த கையெழுத்து இருக்கும். நான் உங்க மாணவன் சார் என்றவுடன் சார் கண்கள் விரிந்தன. அப்படியா, பேர் என்னப்பா, எந்த வருஷம் படிச்ச என்று உற்சாகமாய் விசாரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பேட்ச்ல படிச்சேன் சார். எனக்கு கிளாஸ் டீச்சர் நீங்க. ஏழுல இருந்து பத்து வரைக்கும் நம்ம ஸ்கூல்ல தான் படிச்சேன் என்றான் ராஜு. உள்ளே வரச் சொல்லி நாற்காலி போட்டு உட்கார வைத்தான். அவன் நின்று கொண்டேதான் பேசினான். நீ உட்காருப்பா, நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் தானே, எப்படி மறந்தேன்னு தெரியலையே என்றார் சார். அப்படி சொல்ல முடியாது சார், சுமாரான ஸ்டூடெண்ட் தான், பத்தாவது ரேங்க் தான் எடுப்பேன் என்று நெளிந்தான் இவன். இன்னமும் அவரது வகுப்பில் இருப்பது போன்ற உணர்வு அவனுக்கு. பக்கத்தில் இருந்த அதிகாரிகளிடம் சிவராமன் சாரை அறிமுகப்படுத்தினான். காஃபி வாங்கி கொடுத்தான். அன்று முதல் வங்கிக்கு வந்தால் நேராக இவன் இருக்கும் இருக்கைக்கு அருகே வந்து நின்று விடுவார் சார். ஒரு நிமிடம் கூட காக்க வைக்க மாட்டான் இவன். இன்னைக்கு ஓரளவுக்கு இங்கிலீஷ் டிராஃப்ட் எல்லாம் போடுறான்னா அது சார் போட்ட பிச்சை தானே. சார், உங்களுக்கு கையெழுத்து சரியா வரமாட்டேங்குது, சில ஸ்ட்ரோக்ஸ்லாம் மாறுதுன்னு மேனேஜர் சொல்றாரு, அதனால என்று ராஜு சொல்ல துவங்கும் போதே, மூணாவதா கொடுத்த ஸ்லிப்ல சரியா போட்டனப்பா சார் பரிதவித்த குரலில் சொன்னார். சரியாத்தான் இருக்கு சார், ஆனா கொஞ்சம் வித்தியாசப்படுது.
நான் இருக்கிறதுனால பிரச்சனை இல்ல. நான் ஒருவேளை லீவ்ல இருந்தேன்னு வைங்க, உங்களுக்கு சிரமம் தானே என்று ராஜு சொன்னான். இப்ப அதுக்கு நான் என்னப்பா செய்யணும்? அவர் குரல் படபடத்தது. அவன் அவரிடம் ஒரு ஃபார்மை நீட்டி, இந்த கட்டம் இருக்கிற இடத்துல உங்களோட இடது கை பெருவிரல் ரேகைய மையில தொட்டு வைங்க என்றான். கை ரேகையா? நானா? என்னப்பா சொல்ற? நான் அந்த காலத்து பிஏ பிடிப்பா, அசிஸ்டன்ட் ஹெட் மாஸ்டரா ரிட்டையர் ஆனவன். சிவராமன் சாரின் குரல் தழுதழுத்தது. எனக்கு தெரியாதா சார் உங்களை பத்தி? எங்களுக்கு இங்கிலீஷ் கத்து கொடுத்ததே நீங்க தானே. கையெழுத்து சரியா வரலன்னா பேங்க்குக்குன்னு சில நடைமுறைகள் இருக்கு சார். மேனேஜர் போன தடவையே இதை செய்ய சொன்னாரு. நான் தான் கேட்கல. நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்கன்னு விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் மேனேஜர் அழுத்தி சொல்லும்போது உங்ககிட்ட சொல்லாம இருக்க முடியாது என்றான் ராஜு. தனது கழுத்தில் கிடந்த அங்கவஸ்திரத்தை சரி செய்து கொண்ட சார், நான் வேணும்னா ஒன்னு செய்யட்டுமா? வீட்டுல போய் என்னோட சாய்வு நாற்காலியில உட்கார்ந்தபடி நிதானமா பணம் எடுக்கிற ஸ்லிப்ல கையெழுத்து போட்டு பாக்குறேன். கண்டிப்பா வரும். நாலஞ்சு ஸ்லிப்ல வேணும்னாலும் பழச பார்த்து பார்த்து தப்பு இல்லாம எழுதி பாக்குறேன். எனக்கு இப்போ அவசரமா எல்லாம் பணம் வேண்டாம். நாளைக்கு வேணும்னா வரட்டுமா? சார் குரல் கரகரத்தது. குரல் கெஞ்சுவது போல இருந்தது. கொஞ்சம் தொலைவில் அமர்ந்திருந்த அவரது மகன் அருகில் வந்தான். என்னப்பா, என்ன பிரச்சனை என்று கேட்டபோது ராஜு கையெழுத்து விவகாரத்தை மெதுவாய் அவனிடம் சொன்னான். இதுக்கெல்லாம் ரொம்ப யோசிக்காதீங்கப்பா, வயசாயிட்டுது, கை நடுக்கம் இருக்கு, எல்லாருக்கும் வர்றது தானே, உங்க நல்லதுக்கு தானே சொல்றாங்க. சார் சொல்ற மாதிரி ரேகையே வச்சிருங்க என்றான் அவரது மகன். டேய், நான் படிச்சவன்டா, என்ன போய்? சிவராமன் சார் சுற்றிலும் ஒரு முறை பார்த்து கொண்டார். யாரேனும் தான் கைரேகை வைப்பதை பார்த்து படிக்காத அறிவியலின் ஏளனமாய் என பார்ப்பது போல உணர்ந்தாரோ என்னமோ. உங்களை போல பலர் ரேகை வச்சிருக்காங்க சார், எல்லாரும் ரொம்ப படிச்சவங்க தான் என்றபடி ராஜு சாரின் இடது கை பெருவிரலை எடுத்து இங்க் பேடில் உருட்டினான். மையுடன் இருந்த விரலை எடுத்து பணம் எடுக்கும் ஸ்லிப்பில் அழுத்தமாய் பதிவு செய்யும் போது அந்த வித்ட்ராயல் ஸ்லிப்பில் விழுந்தது அவரது கண்ணீர் துளி.